கட்டழகு மாற கன்னி ராசி லக்ன நேயர்களே, குணமே கர்மா, விழிப்புணர்வே பரிகாரம். இந்த நிகழ்ச்சியில நாம வீட்டு சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை பத்தி தோராயமா சுருக்கமா பார்க்க போறோம். குடும்ப அமைப்பு, வீட்டு சூழ்நிலை எப்படி இருக்கும், சூழல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். நீங்க ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமானவங்க. ஏன்? உங்களுக்கு தக்க குடும்பம் அமையும். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. உங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த குடும்பம் அமைஞ்சு போயிடும். உங்களுடைய அந்தஸ்து, உங்களுடைய கௌரவம், உங்களுடைய கல்வி திறமை, உங்களுடைய அந்தஸ்து, உங்க கௌரவம், உங்க கல்வி திறமை, அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை துணை அமையலைனாலும் உங்களோட அந்தஸ்து, கௌரவம், கல்வி திறமை, அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை துணை அமையலைனாலும் உங்க வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி சிக்கனமா பொறுப்போட செலவு பண்றாங்க. போதாதா? திறமையான வாழ்க்கை துணையை வச்சுட்டு எத்தனை பேர் ரொம்ப சிக்கல்ல போய் மாட்டிக்கிட்டு ரொம்ப திறமையா ரொம்ப கண்ணா பின்னா போறாங்க, நம்ம பார்த்துட்டு தானே இருக்கிறோம். உங்களோட வருமானம், அந்தஸ்து, கல்வி தகுதிக்கு தகுந்த மாதிரி இல்லதான். ஆனா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிக்கனமா பொறுப்பா குடும்பம் நடத்துற வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையுதே, அது ஒரு பெரிய உங்களை பாராட்ட வேண்டிய விஷயம் தானே. அதனோட ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அவங்க வந்தவொடனே அவங்க வாழ்க்கை துணை வந்தோடனே உங்க குடும்பத்துல இருக்க எல்லா பொறுப்பையும் அவங்க எடுத்துக்கிட்டு ரொம்ப திறமையா நடத்தக்கூடிய சாமர்த்தியம் உள்ளவங்க. இது எவ்வளவு பெரிய அமைப்பு பாருங்க உங்களுக்கு. அந்த பொறுப்பை அவங்க எடுத்துக்கிட்டு திறமையா நடத்துறாங்க, சண்டை சச்சரவின்றி நடத்துறாங்க, அமைதியா குடும்பத்தை நடத்துறாங்க. அந்த மாதிரி போகக்கூடிய வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையுது. உங்களுக்கு தகுந்தபடி அனுசரணையா இருப்பாங்க, எல்லா பொறுப்பினையும் ஏத்துக்குவாங்க, குடும்ப ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கறது முக்கியத்துவம் கொடுத்து நடத்திட்டு போறாங்க. ஆனா உங்களுக்கு எல்லாம் உங்க கல்வி தகுதிக்கு ஏத்தவங்களா இல்ல, உங்களை வசதி தகுந்த மாதிரி இல்ல, எல்லாம் உங்க கௌரவத்துக்கு தகுந்த மாதிரி கூட இல்லதான். ஆனா இந்த மாதிரி ஒரு திறமையான வாழ்க்கை துணை கிடைக்க நீங்க எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கணும். அவங்கள போற்றி பாதுகாத்துக்குங்க. நீங்க பெரிய குடும்பத்துல பிறந்தவங்களா இருந்தாலும், ஆரம்பத்துல கூட்டு குடும்பமா வாழ்ந்து வந்தாலும், திருமணம் ஆன பின் நீங்க தனி குடித்தனம் போயிடுவீங்க. அது உங்களுடைய ஸ்டைல்.
ஆனா தனி குடித்தனம் போயிட்டோமே அப்படிங்கிறதுக்காக கூட பிறந்தவங்களோட பாசம் குறைஞ்சிருமா? சகோதர சகோதரிகளுக்கு இடையே ரொம்ப பற்றும் பாசமும் மாறாம வைத்திருப்பீங்க. நீங்க சூழ்நிலை காரணமா பிரிஞ்சிருக்கிறோம், அதுக்காக. ஆனா முக்கியமான விசேஷத்துல பார்த்தோன்னா, அவங்கள பார்த்தோன்னா அந்த சகோதர பாசம் வந்து ரொம்ப அதிகமா அவங்களுக்கு வந்துடும். பார்த்தோன்னா அந்த பாசம் வந்துடும். அவங்கள கலந்து செய்யாம எதையும் செய்ய மாட்டீங்க. அதுதான் ஆச்சரியமா இருக்கும். உங்க கூட இருக்கவங்க எல்லாமே வந்து இவங்க அவங்கள அதிகம் சட்டை பண்ணிக்கிறது இல்ல, அவங்களாம் பொருளாதார சூழ்நிலை வெவ்வேறு விதமா இருக்கிறாங்க, இவங்களுக்கு அவங்களுக்கு டச்சே இல்லை அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருப்பாங்க அவங்க குடும்பத்துல இருக்கவங்க. ஆனா முக்கியமான விஷயம் வரும்போது அவங்கள கலந்துக்குவீங்க. அப்ப இவங்களுக்கு தெரிஞ்சோ கலப்பீங்க, தெரியாம கலந்துக்குவீங்க. அப்ப இவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், பாடுறா அவங்கள கேட்காம இவர் எதுவும் செய்யறது இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உங்க உடன் பிறந்தவர்களால நீங்க புகழ் அடைகிறீங்க, உங்களால அவங்க புகழ் அடைகிறாங்க. இது ஒரு சிறப்பான விஷயம். உங்களால அவங்களுக்கு பெயர் புகழ் செல்வாக்கு கிடைக்கும், அவங்களால உங்களுக்கும் பெயர் புகழ் செல்வாக்கு கிடைக்கும். ஒரு உள்ளுக்குள்ள ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம உடன் பிறந்தவங்க வந்து வாழ்க்கையில சிறப்பா வாழணும், எங்க அவங்க நம்மளோட குறைவா வாழ்ந்துட போறாங்களோ, எங்க அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்துட போறாங்களோ அப்படிங்கிற கவலை வந்து உங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். நம்ம உடன் பிறந்தவங்க சிறப்பா வாழணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். நீங்க என்னதான் வீட்டு சூழ்நிலை இருந்தாலும் ஊர் சுத்தி பார்க்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு ஆர்வம் அதிகமா இருக்கும். ஊர் சுத்தி பார்க்கணும்னா நம்ம எங்க இருக்கிறோமோ அது பக்கத்துல இருக்க எல்லா ஊரையும் போய் பார்த்து அந்த ஊர்ல இருக்கக்கூடிய காட்சிகள், அங்க இருக்கக்கூடிய சிறப்பான அமைப்புகள் அப்படியே வாங்கி மனசுல அப்படியே பதிய வச்சிருது. எங்க ஊருக்கு பக்கத்துல இந்த மாதிரி ஒரு ஊர் இருக்கு, அங்க ஏரி இருக்குது, அது இப்படி இருக்கும், அவ்வளவு அருமையா இருக்கும். அது இந்த நேரத்துக்கு போனோம்னா அங்க பறவைகள்லாம் வந்து இருக்கும், அங்க இப்படி மீன் பிடிச்சிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் பாக்குறதுக்கே ஒரு ரம்மியமா இருக்கும். அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு காட்சியை பார்த்து அந்த சீன், ஒரு சீனை விளக்குறீங்கன்னு வச்சுங்க. ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்து இல்லை டைரக்டரா இருந்து ஒரு சீனை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும், உங்களை மாதிரி பண்ண முடியாது. அவ்வளவு அருமையா எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க. அப்ப இருக்கும், அப்ப அந்த இடத்துல ஒரு குச்சி, அந்த இடத்துல ஒரு மரக்கிளை இருக்கும், அங்கிருந்து ஒரு பறவை பறந்து போகும். அதெல்லாம் அப்படியே ஒரு கற்பனை காட்சிகளை கொண்டு வருவீங்க பாருங்க, அட்டகாசமா கொண்டு வருவீங்க. அப்ப கடகராசி கடக லக்னமே தோத்துருவாங்க உங்ககிட்ட. அவங்க தான் இதுல ரொம்ப பெரிய எக்ஸ்பர்ட், அவங்க மீனம்லாம். ஆனா அவங்களே உங்ககிட்ட தோத்துருவாங்க. அப்படியே அந்த சீன் பை சீன் மனசுல வச்சுக்குவீங்க. அதனால மாறுதல் வேணும் அப்படிங்கிறதுக்காக அடிக்கடி உங்க இடத்த மாத்திக்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என்னதான் இருந்தாலும் இப்ப கடகத்துக்கு அது பிடிக்காது. அது எப்பேற்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் அந்த சூழ்நிலை வந்து மாறதுக்கு பிடிக்காது. உங்களுக்கு அப்படி இல்லை, மாறுதல் வேணும், சேஞ்சஸ் வேணும் அப்படின்னு விரும்புறவங்க நீங்க. அதனால அடிக்கடி வந்து கொஞ்சம் இருப்பிடத்தை மாத்தி அதை அமைச்சுக்கிறது உங்களுக்கு பிடிக்கும். வீட்டுல வந்து சின்ன வயசுல அப்படி இருக்க மாட்டீங்க. ஆனா கொஞ்சம் வளர வளர வீட்டுல எல்லா பொருட்களையும் ஒழுங்கா வச்சுக்குவீங்க.
ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாங்க, வேன்ல இருந்து வந்தோடனே பைய தூக்கி அப்படி தமால்னு அப்படி எங்கேயோ விசுறது வந்து நீங்களே தான் இருக்கும். சின்ன வயசுல பையன் அப்படியே பறக்கும் ஏதோ ஒரு இடத்துல. என்ன இப்படிலாம் வச்சிருக்கேன்னா வீடுனா அப்படிதான் இருக்கும் அப்படிம்பீங்க. வீடுனா ஒழுங்கா வச்சிருக்கணும் அவசியம் இல்லை, எதுக்கு வீடு, வீடுனா பொருட்கள் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொன்ன சின்ன வயசுல சொன்ன நீங்க அந்த அலமாரில புக்ஸை நீட்டா அடுக்கி வைக்கிறது, நல்ல ஒரு ரேரான நாவல், ஒரு ஒரு சயின்ஸ் சம்பந்தப்பட்ட புத்தகம், ஒரு விஞ்ஞானி சம்பந்தப்பட்ட புத்தகம், தலைவர் சம்பந்தப்பட்ட புத்தகத்தை வந்து அப்படி அந்த செல்ஃப்ல வச்சிருக்கிறது, அதை மற்றவங்க பார்க்கணும், பார்க்கும்போது நம்மளை யாருன்னு அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது, அதெல்லாம் நீட்டா வச்சிருப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்க வீட்டுல இருக்க உறுப்பினர் உங்களுக்கு ஒத்துழைக்கணுமா அது நினைப்பீங்க. நம்ம இப்படி வச்சிருக்கோம், நம்மளை பத்தி உங்களுக்கு தெரியாதா, இவங்க அதுக்கு தகுந்த மாதிரி ஒத்துழைக்க வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம். அதே மாதிரி விருந்தாளிகளை வந்து வீட்டுக்கு அழைச்சு அவன் நல்ல முறையில கவனிச்சு அனுப்பணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கும். அவங்கள வீட்டுக்கு அழைச்சு நல்ல முறையில அவங்களை கவனிச்சு அனுப்பணும். அதாவது நம்ம வீட்டுக்கு வருவங்களை நம்ம ரொம்ப மகிழ வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியே நாமளும் அவங்க வீட்டுல போய் மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. நம்ம வீட்டுக்கு இது இந்த Gunam ரிஷபத்துக்கு உண்டு, உங்களுக்கு உண்டு. அவங்க வந்தோம்னா நம்ம ஹாப்பியா வச்சுக்கணும், நாம போய் அங்க ஹாப்பியா இருக்கணும். சப்போஸ் அங்க ஹாப்பியா இருக்க முடியல, நீங்க அதெல்லாம் ஒன்றும் பெருசா எடுத்துக்க மாட்டீங்க. ஆனா ரிஷபத்துக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. நேரடி சொல்லிவிட்டு என்ன நீங்க இப்படி ஒரு இதா ரொம்ப அசால்ட்டா எங்களை வந்து வர எதுக்கு எங்களை கூப்பிட்டீங்க, எப்படி பண்ண அப்படி பேசிடுவாங்க. அது மாதிரி நாம அவங்கள மகிழ்ச்சியா வச்சுக்கணும், அவங்க அங்க போய் நாமளும் மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறது. குறிப்பா அவங்க விஷயத்துல வாழ்க்கை துணை விஷயம்தான். உங்க வாழ்க்கை துணைவர் வந்து கர்ம வினைகளுக்கு பயந்தவங்களாகவும், கடவுளுக்கு பயந்தவராகவும், பக்தி உள்ளவராகவும், இது செஞ்சா இப்படி வந்துடும், அது செஞ்சா தப்பு, இது செஞ்சா பாவம், இது செஞ்சா புண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்தை தெரிஞ்சவங்களாகவும், நீதிமானாகவும் உண்மை உள்ளவங்களாகவும் அமைவாங்க. உங்க ராசி கெட்டு போயிருந்தா, ஏழாம் இடம் கெட்டு போயிருந்தாதான் இதெல்லாம் மாறும். ஏழாம் இடம் மட்டும் நல்லபடியா அமைஞ்சுக்கிட்டு உங்க ராசியை நல்லபடியா அமைஞ்சிச்சுன்னா இதெல்லாம் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட சொத்து அதுதான். எப்படி பார்த்தாலும் மனசுக்கு இசைந்த வாழ்க்கை துணைவர் உங்களுக்கு அமைவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகுதியை முடிக்கிறோம். நேயர்களே, மீண்டும் பல அடுத்த பகுதியில் பல அரிய விஷயங்களோடு சந்திப்போம். குணமே கர்மா, விழிப்புணர்வே பரிகாரம். வணக்கம், வாழ்த்துக்கள்.